அச்சுக்கடா வாடா, அச்சுக்கடா வாடா, அச்சுக்கடா வாடா, அச்சுக்கடா அச்சுக்க சொல்றான்.
தூக்கு உன்ன தூக்கு உன்ன தூக்கு.
கரும்பு தரோம். நலந்தானா நலந்தானா உடலும் உள்ளமும் நலந்தானா, உடலும் உள்ளமும் நலந்தானா.
ஏய் நெஜதரிதம் தரும் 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 தராரே நெஜதரிதம் தர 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 தராரே
காதல் வந்தாலே காலை ரெண்டோ தன்னாலே தாத்தா சுத்துதே. ஆசை வந்தாலே I love you சொன்னாலே கண்ணு ரெண்டும் சுத்துது.
மாமா மாமா நல்லா இருக்கிற மாமா. மாமா யார் தெரியல, நல்லா பாரு.
ஏன் தம்பி
நான் கட்சி மாத்து மாமா, தேட இல்ல மாமா. நான் கட்சி மாறி வந்து மாமா.
ஏய் டேய் டேய், நீயாடா?
இல்ல மாமா, தப்பா நினைச்சுக்காத. நான் கூட ஒருத்தர் ராஜினாமா பண்ணிட்டு நான் என்னைய கொலை பண்ணிட்டேன், என்ன பண்றது?
அப்படியா? என்ன கேட்ட?
நான் ஒண்ணு எதுவும் கேட்கல. சாரி மாமா, சாரி மாமா, சாரி மாமா, சாரி மாமா.
போத்தா போடா.
இனிமேல் நம்ம குடுத்து நம்ம கட்சிது.
இருந்தாலும் ஏன் கரத்திலே சதிர்த்த சத்தியத்தை காப்பாற்றி ஒரு கொடியில் பூத்த இரு மலர்களாகி இரு குழந்தைகளை நடத்திருக்கிறார்.
உண்மைதான் அண்ணா.
ஒரு கொடியில் பூத்த இரு மலர்கள், ஒரு கொடியில் பூத்த இரு மலர்கள். வேற
பேர் என்ன நீ?
சோழ முல்லை
குறிஞ்சி முகிலன்.
குறிஞ்சி முகிலன், தூய தமிழ் பெயர்.
அருமையான பேர், அழகான பேர்.
இதோ மேன்மேலும் படிக்க வேண்டும்.
உண்மைதான்.
சாமி, என் பேரு கேட்டியா?
என்ன
குன்றார் மகன் டொமினி சூத்தன்.
அப்ப சொன்னியடா?
ஓ
இருந்தாலும் குழந்தைகள் மேன்மேலும் படிக்க வைக்க வேண்டும், அரசு உத்தியோகம் கிடைக்க வேண்டும் என்று நம் மனதார வாழ்த்த வேண்டும்.
அண்ணா, நம்ம குடும்பம் ஒன்றாக சேர்ந்து விட்டது.
பரவாயில்ல.
ஆமாம்,
இனிமேல் அந்த சதிக்காரி விடவே கூடாது.
இதெல்லாம் காரணம் அந்த தேவடியா. வா வா வா.
சொப்பன சுந்தரி நான் தானே,
திரலோகத்து மாந்தானே.
சொப்பன சுந்தரி நான் தான், நான் சொப்பன லோகம் தானே. இல்லாமலே பலிப்பேனே.
சப்பன சுந்தரி நீதானே. சப்பன சப்பன அடிக்கிற அரைப்படி மூத்திரம் மேகனா இங்கே.
ஹாய்
ஏய், என்ன கேட்டு
எந்த ரூமுக்கு போற?
how are you?
ஏண்டி எந்த ரூமுக்கு தான் போற நீ?
இந்த சாமான் முடி, இந்த சாமான் முடி
ஏன் எதுக்கு?
எந்த ரூமுக்கு போற?
நம்ம வீட்டுக்கு தான், நம்ம அரண்மனைக்கு தான்.
நம்ம வீட்டுக்கா?
போடுவோம்.
நம்ம வீடா?
இன்னைக்கு அடிச்சு கீ ஆகல அன்னைக்கு
சேர்த்தா சொல்ற.
டேய்,
கீ.
ஏய்
என் வீட்டுக்காரர் தான் வர்ற
ஆமா, உங்க வீட்டுக்கு கார் அவர்தான்.
கண் திருத்த போடுற
இல்ல கட்டிங் மாத்திட்டு இருக்கிறாரு, அதனால தான்.
ஏமா கட்டிங் இல்ல, அவர் கண்ணு ஆபரேஷன் பண்ணிக்குது, தோல் வச்சுன்னு வந்துக்கிறான்.
கட்டிங்க
இல்லடா,
அப்படியா?
என்ன ஸ்டைலு?
அது ஸ்டைல்.
உங்க அம்மா எங்கடி ஸ்டைலு கேட்குது?
ஆமா, என்ன இந்த அப்படி இது இருடா, என் வீட்டுக்காரர் வந்துக்கிறாரு, பேசிட்டு வரேன்.
ஸ்டைலு இது நானு பாக்கா என்ன வச்சுங்கிற உள்ள
ஆ மாமா,
யாரு மாமா?
என்ன வச்சுங்கிற தெரியல.
நீதான் நீதான் என்னயா?
யாரு மாமா? இந்த நாட்டுக்கு யாரு ராணி?
நான் தான்.
மூஞ்சிக்கு மேக்கப் பண்ற செட்டு
நீ தானே?
ஆமா,
நாங்களா
இது, பொட்டு டப்பா.
சும்மா பிச்சைக்கார பசங்க.
பிச்சைக்கார பசங்களா? யாரு நாடு, யாருக்கு சொந்தம்? ஏய், எங்கிருந்தோ ஓடி வந்த அனாதை நாய
யோ
ஒன்னகார என்ன கூட்டி வச்சான், அதெல்லாம் மறந்துட்டு போடான்றதும் பாடான்றதும். ஏய் உதறா பாடுறா, உதறா பாடுறா, உதறா பாடுறா.
அவ உதருவா, அவளுக்கு என்ன கிடையாது. நான் ஒரு நாட்டிக்கா செல்லவா எவ்வளோ அழகாக்கிறேன் நான்.
அதெல்லாமா இந்த இதை போட்டுக்க.
கண்ணாடி கொடு.
இல்ல போனது பெருசாகிடும், நீ போட்டுனா முன்னே ஒரு கண்ணாடி ஓயிச்சிட்டேன்.
என்ன போடு. எவ்வளோ அழகாக்கிறேன் நான், மிலிட்ரிக்கார மாரி.
ஏன்டா இந்த ஆள் அடிக்கிறடி எப்படி தெரியுமா இருக்குதுடா?
எப்படி இருக்குது?
என்னத்துக்குடா எங்கன்னா தூக்க மாட்டேங்குது, சாகக்கூடாது.
என்ன அது புண்ணியம்? ஏன் யார் சாகணும்?
ஒரு ஆம்பளை அடிச்சா பொம்பளை ஐயோ குயாடு கத்தணும்.
கத்தனா
நாலாவது வீட்டுல இருக்கிற பொம்பளை வந்து கேட்கணும்,
என்ன காரணம்?
ஏன்னு முடியாது.
ஏன்டி என்னடி ஆச்சு அவ வீட்டுல, என்னடி ஏன் அப்படி சத்தம் போடுறாரு, அடிக்கிற மாதிரி துத்து வைக்கிற மாதிரி.
என்னடி நான் சத்தம் சத்தமாக்குது? ஆ ஆ ஏண்டியா சொல்றது ஆம்பளை அடிச்சா பொம்பளை வந்து ஐயோ குய்யான்னு கத்துவா.
ஏ
தேவடியா கத்த மாட்டாடி, தேவடியா போடி.
யார பார்த்து தேவடியான்னு கேட்கிறேன்?
அண்ணா
ஏய், நானா தேவடியா?
ஏய் இங்க பாரு யாருடே
இந்த முந்தாடி நான் ஒருத்தருக்கே போட்டு பையன்.
ஆமா, இந்த கலர் கட்டும்போது ஒருத்தனுக்கு போடுவான், பச்சை கலர் கட்டினா அது ஒருத்தனுக்கு போடுவான், மஞ்சள் கலர் கட்டினா அது ஒருத்தனுக்கு போடுவான்.
எனக்கா போட்ட ஆ ஆ அதானே
தேவடியா லோப்பர் மூஞ்சி வச்சு அடிக்கிறா போற நல்லா
No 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 no.
அண்ணா இவதான் என்னை ஏமாத்துனவ.
ஜாமா மூஞ்சாட்டம்.
பாபா இழுச்சு புடிச்சு செல்ராஜியா, செல்ராஜ் ஓ மூத்தாரா.
இழுத்து புடிச்சா செல்ராஜா
திருப்பூர் மாவட்டத்துக்கே பேர் எடுத்தவர் அடியில போடு. அம்மால அடிச்சு சூட்ட தூக்கி நீ
அட்ரா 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 அட்ரா. அச்சுக்கடா வாடா, அச்சுக்கடா வாடா, அச்சுக்கடா வாடா, அச்சுக்கடா.
தூக்கு உன்னை தூக்கு, உன்னை தூக்கு, உன்னை தூக்கு.
அச்சுக்க சொல்றான் வாடா, அச்சுக்க சொல்றான்.
சி புத்தி அவன் போமா அவன்
அப்பா கால்ல அடிக்காதீங்கப்பா, வலிக்கும். கால்ல அடிக்காதுப்பா, கால்ல அடிக்காதுப்பா, வலிக்கும்.
ஏமா வா அப்படி ஒன்று அடிக்கிறப்பா காலில் ஓடியா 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 காலில் அடிக்கிறேன். ஏய் அண்ணன் நீங்க அடிக்கிறானுங்க பாரு அடி.
கால்ல அடிக்காதுப்பா.
எப்படி
இந்த பழைய சாதத்துல உப்பு போடாம சாப்பிட்டா எப்படி இருக்கும்?
சப்புன்னு அந்த பழைய சாதத்தா கூட
அந்த மாதிரி அடிக்கிறான் பாருடா.
பழைய சாதத்துல உப்பு போடாம சாப்பிட மாதிரி இருக்குதா?
ஆமா,
அந்த பழைய சாதத்தை ஒரு பச்சை மிளகா கரைச்சா எப்படி இருக்கும்?
காரமா இருக்கும்.
ஆறுமா
ஏய் மறுக்கடா மறுக்கடா
வந்துடுறான் மத்த என்ன தப்பிக்க முடியாது. அவன் வேகத்தடக்குதுடி. வாடகைட்டு அம்மா நாளைக்கு போறப்பு மலையனூரா கட்டி இருந்தேன். எனக்கு பாவு நல்ல தாயே வரும் போதுமா.
சத்யா, என்னங்க?
ஆமா.
ஐயோ,
ஹாய்.
அடி டப்பா, அடி டோலு, அடி லில்லி, லோபர், பேப்பர், பைபஸ், கலந்தோரம் கலந்தோரம், நலந்தானா நலந்தானா, உடலும் உள்ளமும் நலந்தானா, உடலும் உள்ளமும் நலந்தானா.
என்ன எடுக்க போறியா?
ஏய் நெஜதரிதம் தரும் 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 தராரே நெஜதரிதம் தர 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 தராரே.
காதல் வந்தாலே காதல் ரெண்டோ தன்னாலே தாத்தா சுத்துதே. ஆசை வந்தாலே I love you சொன்னாலே கண்ணு ரெண்டும் சுத்துதே.
வந்தாலே ஊரெல்லாம் மஞ்சாலு.
சத்யா, கால் மேல அடிக்காதம்மா, கால் மேல அடிக்காத,
ஆறாரோ
ஐயோ, லைன் அடிக்கிறேன்.
கால் மேல அடிக்காத,
லோஃபர் லோஃபர் லோஃபர்.
மாலை ஓடு.
யாரை பார்த்து லோஃபர் சொல்றேன்?
போடு கால் மேல,
யாரை பார்த்து லோஃபர்?
நானா லோபர்.
கால் மேல அடிக்காதம்மா.
ஏம்மா
கரும்பு வாட்டுற மாதிரி வெட்டி போடுவான்.
நான் ஒரு அடி அடிச்சுக்கிறேம்மா, ஆஸ்திடுறேன். ஏம்மா எனக்கு
டேய் டேய், உதப்பட்ட நாய,
ஏ உத வாங்குற நாய, ஏ உத வாங்கின கழுத வாங்க.
ஏன் உதப்பட்ட காலத. ஏய், பேச்சு பேச்சா இருக்கணும்.
வா, ஏய் வாங்க.
பேசும்போது பேசும்போது கை நீட்டக்கூடாது.
ஏண்டி?
ஏக்கா மல்லூர் தானே கடை வச்சுக்கிறா, மளிகை கடை வச்சுக்கிறா தானே நீ?
ஏய்
தெருக்கூத்து துண்டுக்கிறாடா.
அதான்
ஏய், பாடுங்க.
ஏய் என்னடி?
இந்த பாரு, நான் உனக்கு கேட்பேன்.
ஆ
கேட்கறதுக்கு பதில் சொல்லிட்டு நீ அடிக்கலாம் உதைக்கலாம்.
ஆ அப்படியா?
ஆமா, அப்படி.
சரி.
ஆமா, உன்னை அடிக்கும் போதும் உதைக்கும் போதும் 3 மாசம் முய்வா தெரிஞ்சிய நான் போய் கிளீன் பண்ணிட்டியா?
உன் புத்தி உன்னை விட்டு போவோமா?
ஏன் என்ன
கேக்குறேன், உன்னை விட்டு போவோமான்னு கேக்குறேன்.
ஏடியா?
ஏடி டே லோஃபர் பண்ண, ஏடி பேப்பர் பண்ண.
யாரு? ஏய்,
ஏய் என் செல்வங்களை பாரு, என் மகனை என் மகளை.
யாரு?
குறிஞ்சி முகிலன் சோழமலை பாருங்க.
அம்மா அம்மா
என்ன முகல?
முகில் இல்லடி, குறிஞ்சி முகிலன்.
நீ சொல்லு பார்க்கலாம்.
குறிஞ்சி முகிலன் நல்லா இருக்குது பேரு.
இவ பேரு போல சோழமுல்லை.
அவன் என்ன முள்ள வரப்பு இல்லையா? வரப்பு இல்லையா? சோழ முல்லையா? நல்லா வச்சிருக்கிற பேரு.
வறுப்பு முல்லைன்னு சொன்னேடி. அப்போ
ஐயோ உள்ள அவர் தானே கேட்டா அவ சொன்னது.
குழந்தை எவ்வளவு அழகா
அம்மா
நல்லா இருக்கிறாங்க, நல்லா இருக்கிறாங்க
தமிழ் பேர் வச்சுக்கிறேன்.
அம்மா, இது யாரும்மா இது?
பிள்ளைங்க.
இது ஒரு அவதாரம் சித்தி.
நான் நம்ப மாட்டேன்.
சித்தியா?
ஆமா
யாரா யாரா?
நான் பெல்லு பிடிக்குது.
ஏம்மா
சித்தி சித்தி.
சித்தியா? சித்தி கண்ணின் மணி கண்ணின் மணி.
எள்ளு கொத்தியா? பாப்பா பல்லு பத்தி நீ பேசுற என்னடி வெத்தலை பாக்கு போட கத்து கொடுத்துக்கிற இந்த வயசுல?
ரொம்ப பேசுக்குது.
இல்லம்மா
ஆய், வெத்தலை பாக்கெல்லாம் போட மாட்டேன் நானு.
ஆய்க்குன்னா பல்லுக்கெல்லாம் தட்டி போடுவேன்.
ஆமா
என்னடிய
ஏய் அம்மா பேசுறீங்களே?
ஜபரமா ஆன்சு பீடி சிகரெட் தான் பிடிக்கிற வெத்தலை பாக்கு போடலாம். ரொம்ப உடம்புக்கு ஆரோக்கியம், மருத்துவ குணம் நிறைய இருக்கு அதுல.
ஓ
வெத்தலை பாக்கு போடுறவங்க,
அந்த காலத்துல பெரியவங்களும் வெத்தலை பாக்கு போடாம இருக்க மாட்டாங்க.
வெத்தலை பாக்கு போடுறவங்க அந்த காலத்துல போட்டவங்களாம் பாரு.
இரும்பு சத்து.
என்னடி?
ஐயோ பூச்சி இளவரசி.
அம்மா, ஐயோ,
குழந்தை தூங்குது, ஏந்திருப்பா.
ஏய் பூவரசா.
இதெல்லாம் எப்படி பேரு சேனை பண்ணியாட்டம் எழுந்துரு.
ஏய், என்ன கொட்டாவில தூங்குறான்? என்ன தூங்குறான்? அடிங்க கொட்டாவில தூங்குறான்,
இவனை விட்டு வைக்கவே கூடாது, துளைந்து போட்டோம்.
சத்யா, பிரிந்து அனைவரும் ஒன்று சேர்ந்து விட்டோம். இருந்தாலும் நாம் குலதெய்வ
அப்பா,
ஆமா
நீங்க ரெண்டு பேரும் இன்னும் கல்யாணமே பண்ணிக்கலப்பா. எங்க ரெண்டு பேரும் முன்னாடி நீங்க கல்யாணம் பண்ணிக்கீங்கப்பா.
வேணாமா குலதெய்வம்.
ஏய், மாலை மாத்து, மாலை மாத்து.
ஆமா வாங்க.
பகவான் செல்ல வேண்டும். புறப்படுகிற.